அமெரிக்காவோட ஃபாரின் பாலிசில ஒரு பயங்கரமான அதிரியான மாற்றம் நடந்திருக்கு. இதோட பேரு டான்ரோ கோட்பாடு. இந்த ஒரு விஷயம் உலக அரசியல் வரைபடத்தையே எப்படி தலைகீழா மாத்த போகுது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பொதுவா உலக அரசியல்ல நிறைய விஷயங்கள் ரொம்ப அமைதியா யாருக்கும் தெரியாம நடக்கும். ஆனா இது அப்படி இல்ல. இது ரொம்பவே வித்தியாசமானது.
பாருங்க, இது ஏதோ திருட்டுத்தனமா நடந்த ஒரு ஆபரேஷன் கிடையாது. இது ஒரு பப்ளிக் ஸ்டேட்மெண்ட், ஒரு மெசேஜ், இல்ல ஒரு நேரடி வார்னிங். யாருக்கு? ஒட்டுமொத்த உலகத்துக்கும்.
சரி, வாங்க நேரா விஷயத்துக்கு வருவோம். இந்த கதை எல்லாமே எங்க தொடங்குதுன்னா, வெனிசுவேலாவோட தலைநகர் கராகஸ்ல நடந்த ஒரு சம்பவத்திலிருந்து தான். அமெரிக்கா செஞ்ச இந்த வேலை சும்மா சொல்லக்கூடாது, ரொம்பவே துணிச்சலான ஒரு மூவ். யோசிச்சு பாருங்க, வெனிசுவேலாவோட அதிபர் நிக்கோலஸ் MADURO வை அவரோட சொந்த நாட்டுல பயங்கரமான பாதுகாப்புக்கு நடுவுல போய் பிடிச்சிருக்காங்க. இது வெறும் ஒரு அரெஸ்ட் ஆபரேஷன் மட்டும் கிடையாது, இது ஒரு புது ஆட்டத்தோட ஆரம்பம்.
இந்த அதிரடியான தாக்குதலுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஐடியாலஜி, ஒரு சித்தாந்தமே இருக்கு. அதுக்கு அவங்க வச்ச பேர் தான் டான்ரோ கோட்பாடு. சரி, அப்படின்னா என்ன அது? வாங்க, அத பத்தினா இப்ப விரிவா பார்க்க போறோம்.
சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் விஷயம். அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்டுக்கு எங்க ஆபத்து வருதுன்னு அவங்க நினைச்சாங்களோ அந்த நாட்டுக்குள்ள யார்கிட்டயும் பெர்மிஷன் கேட்காம ரொம்ப பப்ளிக்கா அதிரடியா தலையிட எங்களுக்கு முழு உரிமை இருக்கு. இதுதான் இந்த டான்ரோ கோட்பாட்டோட ஒரே லைன்.
இப்போ இந்த கம்பேரிசன் பாருங்க, விஷயம் இன்னும் கிளியரா புரியும். கிட்டத்தட்ட 200 வருஷம் பழமையான அந்த பழைய மன்ரோ கோட்பாட்டுக்கும் இந்த புது டான்ரோ கோட்பாட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பாருங்க. ஒரு காலத்துல ரொம்ப அமைதியா ஜாக்கிரதையா இருந்த அமெரிக்காவோட ஃபாரின் பாலிசி இப்போ எவ்ளோ சத்தமா யாருக்கும் கட்டுப்படாம தன்னிச்சையா மாறிடுச்சுங்கிறதுக்கு இது ஒரு நேரடி உதாரணம்.
அப்போ VENEZUELA வெறும் ஒரு டெஸ்டோஸ் தானா? அப்போ அடுத்தது யாரு? இந்த ஒரு கேள்விதான் இப்போ உலகத்துல இருக்கிற எல்லா அரசியல் தலைவர்களோட தூக்கத்தையும் கெடுத்துட்டு இருக்கு. இது வெறும் ஆரம்பம்னா இதோட தொடர்ச்சி எவ்ளோ பயங்கரமா இருக்கும். இப்போ அரசியல் அனலிஸ்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, சில நாடுகள் வாஷிங்டனோட நேரடி ஹிட்லிஸ்ட்ல இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, அந்த நாடுகள் எது எதுன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
VENEZUELA ஆபரேஷன் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே ஒரு மாதிரி மர்மமா ஒரு சிக்னல் வந்துச்சு. அமெரிக்கன் ஃபிளாக் கலர்ல கிரீன்லாந்தோட மேப், அதுக்கு கீழே விரைவில் ஒரே ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். என்ன அர்த்தம் இதுக்கு?
சரி, கிரீன்லாண்ட்ல அப்படி என்னதான் இருக்கு? ஏன் அது மேல இவ்ளோ ஒரு கண்? ஒன்னு, அங்க அமெரிக்காவோட மிக முக்கியமான பெசிபிக் ஸ்பேஸ் பேஸ் இருக்கு. ரெண்டாவது, ஆர்டிக் பகுதியில புதுசா உருவாக்குற கடல் வழித்தடங்களுக்கு அதுதான் கேட்வே. மூணாவது, ரொம்ப முக்கியமா சீனா கண்ட்ரோல் பண்ற பல அரிய வகை கனிமங்கள் அங்க கொட்டி கிடக்கு. இதெல்லாம் சேர்ந்துதான் அமெரிக்காவோட நேஷனல் செக்யூரிட்டிக்கு கிரீன்லாண்ட் ரொம்ப அவசியம்னு அவங்க சொல்றாங்க.
கராகஸ் சம்பவம் நடந்த பிறகு நிலைமையே வேற. இப்போ TRUMP பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு புது அர்த்தம் இருக்கு. கொலம்பியா மேல ஆபரேஷனை பத்தி கேட்டப்போ அவர் ரொம்ப கேஷுவலா அது நல்ல ஐடியாவா தான் தெரியுதுன்னு சொன்னாரு. முன்னாடியெல்லாம் இதை சும்மா பேச்சுன்னு விட்டுருக்கலாம். ஆனா இப்போ இது ஒரு நேரடி மிரட்டலா பார்க்கப்படுது.
ஒரு காலத்துல இந்த போதைப்பொருள் ஒழிப்பு விஷயத்துல அமெரிக்காவோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தது கொலம்பியா. ஆனா அந்த உறவு எப்படி கொஞ்சம் கொஞ்சமா கெட்டுப்போச்சுன்னு பாருங்க. முதல்ல புது பிரசிடென்ட் குஸ்டாவோ பெட்ரோ ஆட்சிக்கு வந்தாரு. அதுக்கப்புறம் அமெரிக்கா அவங்க மேல தடைகள் விதிச்சாங்க. கடைசியா TRUMP நேரடியாவே பெட்ரோவுக்கு உன் வேலைய பாத்துக்கோன்னு வார்னிங் கொடுத்தார். பிரஷர் நாளுக்கு நாள் ஏறிட்டே போகுது.
சரி, இந்த டான்ரோ கோட்பாடுங்கிறது வெறும் அமெரிக்க கண்டங்களுக்கு மட்டும் இல்ல, அதோட தாக்கம் அதுக்கு வெளியேயும் போகுது. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஈரான்.
இந்த டைம்லைனை பாருங்க. ஈரான் மேல பிரஷர் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏறுதுன்னு தெரியும். போன வருஷம் அவங்களோட அணுசக்தி நிலையங்கள் மேல தாக்குதல். கொஞ்ச நாள் முன்னாடி ஈரான் முழுக்க பெரிய போராட்டங்கள். இப்போ அந்த போராட்டக்காரங்களை ஏதாவது செஞ்சா விளைவுகள் கடுமையா இருக்கும்னு TRUMP நேரடியா வார்ன் பண்றாரு. இதுக்கு மேல இஸ்ரேல் கூட சேர்ந்து அடுத்த தாக்குதலுக்கு பிளான் பண்றதா கூட பேச்சடிப்படுது. நிலைமை ரொம்பவே சீரியஸா இருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போறது அமெரிக்காவோட பக்கத்து வீட்டுக்காரங்க மெக்சிகோ. இங்க நேரடி மிலிட்டரி ஆக்ஷன் இல்ல, ஆனா பேச்சு மூலமா கொடுக்கப்படுற பிரஷர் அது உச்சகட்டத்துல இருக்கு.
இங்க நாம நோட் பண்ண வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஒரு பக்கம் நீங்க போதைப் பொருள் கடத்தல தடுக்கவே இல்லைன்னு வாஷிங்டன் ரொம்ப அக்ரெசிவா சொல்லுது. இன்னொரு பக்கம் மெக்சிகோ எங்க நாட்டுக்குள்ள உங்க ராணுவம் வரதுக்கு பேச்சே கிடையாதுன்னு ரொம்ப உறுதியா நிக்குது. இந்த ரெண்டு நிலைப்பாட்டுக்கும் நடுவுல இருக்கிற கேப் ரொம்ப பெருசாயிட்டே போகுது.
இப்போ இந்த நம்பரை பாருங்க, -30%. இந்த ஒரே ஒரு நம்பர் கியூபா இப்போ எவ்ளோ பெரிய பொருளாதார நெருக்கடியில இருக்குன்னு சொல்லுது. அதாவது அவங்களுக்கு VENEZUELA கிட்ட இருந்து கிடைச்சிட்டு இருந்த சப்போர்ட் கட்டானதால அவங்களோட மொத்த ஆயில் சப்ளைல 1/3 காலி.
இந்த சார்ட் கியூபாவோட அந்த வீக்னஸ இன்னும் தெளிவா காட்டுது. இழந்த அந்த 30% சப்ளை எவ்ளோ பெரிய ஓட்டன் பாருங்க. ஒருவேளை இந்த நிலைமைய வச்சுதான் கியூபா சீக்கிரமே விழுந்துடும், அதுக்கு நாம ரெடியா இருக்கணும்னு அமெரிக்கா கணக்கு போடுதோ என்னவோ.
அதனால MADURO வை புடிச்சதுங்கிறது வெறும் வெனிசுவேலாவை பத்தின ஒரு நியூஸ் கிடையாது, அது ஒரு டேர்னிங் பாயிண்ட். இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் முதல்ல ஆக்ஷன்ல இறங்குவாங்க, அதுக்கப்புறம் தான் அதுக்கு விளக்கம் கொடுப்பாங்கன்னு ஒட்டுமொத்த உலகத்துக்கும் புரிய வச்ச ஒரு தருணம் அது.
அமெரிக்காவோட secretary of state Marco Rubio சொன்ன இந்த ஒரு வரிய கேளுங்க. ஜனாதிபதி பேசும்போது அதை நீங்க சீரியஸா எடுத்துக்கணும். இதுதான் இந்த முழு விஷயத்தோட சுருக்கம். இனிமே எதையும் வெறும் பேச்சுன்னு தள்ளிட முடியாது. ஒவ்வொரு வார்த்தையும் அடுத்து வரப்போற ஒரு ஆக்ஷனுக்கான ட்ரெய்லர் மாதிரி.
அப்போ VENEZUELA வெறும் ஒரு சாம்பிள் தான், ஒரு டெஸ்ட் கேஸ் ஆனா அந்த லிஸ்ட்ல அடுத்தது யார் பேர் இருக்க போகுது? யாராலையும் கணிக்க முடியாத இந்த புது உலகத்துல இந்த கேள்விதான் எல்லா நாட்டு தலைநகரங்கள்லயும் இப்போ எதிரொலிச்சிட்டு இருக்கு.